ஆஹா, டோரை போய் ஓப்பன் பண்ணுறதுனால இதை மார்கழி வீடியோன்னு நினச்சிடாதீங்கங்க. எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு வாண்டுங்களோட மார்கழி சேட்டையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் போய் கோலம் போடலான்னு சொல்லிட்டு கேட்டை ஓப்பன் பண்ணால் ரெண்டு வாண்டுங்களும் உள்ளே வந்துடுவானுங்க. பெரியவனை பார்த்தா தெரியும், அவனோட பெட்டில் போய் கரெக்டாக படுத்துருவானுங்க. ஆனால் சின்னவன் அப்படி கிடையாது, ரொம்ப பாசக்கார பையன். அக்கா அக்கா நீங்களும் வாங்கக்கா, உள்ளே போய் படுத்துக்கலாம், பனி அதிகமாக இருக்குது, இதில் நீங்கள் கோலம் போட்டு தான் ஆகணுமான்னு நிறைய கொஷின் என்னை கேட்டுட்டு என் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க. நான் உள்ளே வர வரையும் விட மாட்டான். நான் உள்ளே தான் கூட்டிகிட்டு போக போகிறேன்னு நினச்சிட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் நான் மாப்போடுறதை பார்த்து மறுபடியும் வெளியே வந்தான் பாருங்க. அக்கா இன்னும் முடியலையா, மறுபடியும் இன்னொரு ரவுண்டான்னு பார்த்துட்டு இருந்தான். இது இருந்தால் தானே மாப் போடுறேன்னு சொல்லிட்டு மாப் போடுற ட்ரேவை பார்த்துட்டே இருந்தாங்க. மாப் ஸ்டிக்கையும் விடல, அதையும் பார்த்துட்டு இருந்தான். நைட்டோட நைட்டாக வெளியே வைக்கா நான் கடிச்சு போட்டுடுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஏய் அக்காவுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கு, அதனால வெளியெல்லாம் வைக்க மாட்டேன், உள்ளதாண்டா எடுத்து போய் வைப்பேன்னு அவனை சொல்லி அவனையும் உள்ள தள்ளி விட்டுட்டேங்க. ஏன்னா வெளியே விட்டா என்னையும் கோலம் போட விட மாட்டாங்க. பூஜை பண்ணி முடிச்சுதான் அவனுங்களோட ஃபர்ஸ்ட் வேலை நான் போட்ட கோலத்தை கலைக்கிறது தாங்க.